வணக்கம் மக்களே, நான் இன்றைக்கு பயற்ற முந்திரி வித்தியாசமான முந்திரி கொத்துடன் வந்திருக்கிறேன். சூப்பராக வந்திருக்கு பயற்ற முந்திரி கொத்து. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க மக்களே. Thank you மக்களே. ஒரு கொஞ்சம் உப்பு போட்டுக்கொள்கிறேன். அவித்து எடுத்துக்கொள்ளுவோம். நான் இப்படி ஒரு போத்தில் பயரை முழுசாக வறுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதில் ஒரு பைத்த உருண்டை செய்ய போகிறேன். இப்போ வறுத்த பயத்தம்பருப்பை 30 நிமிஷம் அவிய விட்டுருக்கிறேன். அவிச்செடுத்து வடித்தெடுத்து கொள்ளுவோம். இப்போ அவிச்ச பயறு இப்போ ஸ்ட்ரெயின் பண்ணி வடித்து எடுத்து விட்டேன். இப்போ அரைச்செடுத்துட்டேன். இதை இப்படி உருண்டை உருண்டையாக பிடிச்சு கொள்ளுவோம். இப்போ சர்க்கரை, தேங்காய்ப்பு, ஏலக்காய் போட்டு ஃபுட் ப்ரெஷரில் இப்படி இருவல் நொறுவலை அரைச்செடுத்து இப்போ இப்படி உருண்டை உருண்டையாக பிடிச்சு கொள்ளலாம்.
இப்படி போல்ஸாக பிடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ கொஞ்சம் தண்ணியில் மஞ்சள் போட்டுக்கொள்கிறேன். பச்சை கோதம்புமா, வறுத்த வெள்ளை அரிசிமா, 1/2 கப். இப்படியே குழைச்சி கொள்ளுவோம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்கிறேன். இந்த மாவுக்குள்ள கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கொள்ளுவோம், கொஞ்சம் வாசமாக இருக்கும்.
இப்போ மூங் டாலை ரோஸ்ட் பண்ணி அவிச்சு தேங்காய்ப்பூ, சர்க்கரை, ஏலக்காய் பவுடர் போட்டு அரைச்செடுத்து இப்போ அரிசிமா கொஞ்சம் பச்சை கோதுமை போட்டு இதில் இந்த உருட்டின உருண்டையை துவைச்செடுத்து பொரிச்சு கொள்ளுவோம். இப்போ பைத்த மாவில் செய்யாமல் பயரை அவிச்சு இப்படி பைத்த உருண்டை செய்து சாப்பிடலாம். நல்ல டேஸ்டாயும் இருக்கும். பைத்தம் சூசியம் என்று இதை சொல்கிறது. பாருங்க மக்களே, பயரை வறுத்து அவிச்சு செய்த முந்திரி கொத்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ஒரு முறை செய்து பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.